நேற்று உலகம் முழுக்க கிறிஸ்துமஸ் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதில் இந்தியாவில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய ரவுடித்தனம் நடந்திருக்கு. என்னென்னா, பல இடங்களில் பல மாநிலங்களில் அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மைகள் விற்கிற இடம், அப்புறம் அவங்க பாட்டு பாடிக்கிட்டு கோரஸாக பாட்டு பாடிட்டு போவாங்கல்ல, அவங்கள போய் துன்புறுத்துறது, இந்த பொம்மைகள் விற்கிறவங்கள போய் அடித்து விரட்டுறது. ராய்ப்பூர்னு ஒரு இடத்துல வந்து மிக பிரம்மாண்டமாக அவங்க வந்து அவங்க அவங்களுடைய இடத்துல தேவாலயத்தில் ஒரு செட்டு போட்டு வச்சுருக்காங்க அந்த கிறிஸ்துமஸ் விழா வரவேற்பதற்காக. அந்த வரவேற்பு நிகழ்ச்சியில், அந்த கொண்டாட்ட நிகழ்ச்சியில் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்த அந்த மிக பிரம்மாண்டமான அந்த செட்டை அடித்து நொறுக்கி அங்கே இருக்கக்கூடிய அனைத்து சிலைகளையும் அடித்து, கிறிஸ்துமஸ் தாத்தா அந்த மரம், கிறிஸ்துமஸ் தாத்தா உருவம் பதித்த அந்த பொம்மைகள் எல்லாத்தையும் அடித்து அங்கே இருக்கிறவங்களாம் ஓட விட்டு எல்லா இடத்துலையுமே இது ஒரு பீகார், ஒரிசா, டெல்லி, மணிப்பூர், இப்படி பல இடங்கள்ல இந்த மாதிரி கொடுமைகள் நடந்திருக்கு. இதெல்லாம் பண்ணுறவன் பார்த்தா ஒரு என்னென்னமோ பேரில், இந்து அமைப்புகள்ன்ற பேரில் நாங்கள் தான் வந்து இந்துக்களுக்கு எல்லாமே, நாங்கள் தான் அதற்கான தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேரில் இந்து ராஷ்டிரான்றேன், அப்புறம் வந்து ஆர்எஸ்எஸ் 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 உடைய கிளை நிறுவனங்கள் இதெல்லாம் வந்து இப்போ இவன் பூரா என்ன சொல்கிறான்னா, அந்த பொம்மை விற்கிறவங்கள்ட்ட போய் சின்ன பையன் அவன்கிட்ட பொம்மை விற்கிறவன்ட்ட இது வந்து இந்து ராஷ்டிரா, இங்கே எதுக்குடா நீ வந்து இதெல்லாம் விற்றுக்கிட்டு இருக்க, நீ இதெல்லாம் இங்கே விற்க விற்கக்கூடாது அப்படின்னு. அதே மாதிரி ஒரு பெண் ஆர்எஸ்எஸ் ஒரு பெண் நிர்வாகி ஒரு நீ இதெல்லாம் எல்லாம் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் போய் ஒரு பார்வையற்ற பெண்ணை போய் அடித்தது. இங்கே பக்கத்தில் பாலக்காட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அது முதல்வரே ரொம்ப வேதனையாக சொல்லியிருந்திருக்காரு. பல இடங்களில் இந்த மாதிரி நடந்திருக்கு. அது நம்ம நம்மளுடைய கேரளாவிலையும் நம்ம பாலக்காட்டிலையும் இந்த மாதிரி வந்து கோரஸ் பாடிட்டு போயிருந்த அந்த சிறுவர்கள் பெண்கள் மேலே தாக்குதல் நடந்திருக்கு. இங்கே எதுக்கு நீங்கள் வந்து இதெல்லாம் கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாடுறீங்க அப்படின்னு சொல்லி. இது நம்ம வந்து என்பிஆர் என்ஆர்சி இந்த சட்டங்கள்லாம் இருக்குல்ல, அப்போ வந்தப்பயே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, இப்போ இஸ்லாமியர்கள் மேல் தாக்குதல் நடத்துகிறாங்க, அடுத்து அடுத்து கிறிஸ்தவர்கள் மேல் தாக்குதல் நடத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜாதி ரீதியாக தாழ்த்தப்பட்டவங்க பிற்படுத்தப்பட்டவங்க மேலே இது மாதிரி தாக்குதல் நடத்துவாங்க. நீங்கள் கோயிலுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு பழைய மாதிரி அந்த வர்ணாசிரம முறையை கொண்டு வர துடிப்பாங்க. இதெல்லாம் நம்ம பேசியிருந்தோம், அப்பயே பேசியிருந்தோம். அந்த என்பிஆர் என்ஆர்சி சட்டங்களை எதிர்த்து பேசும்போதே பேசியிருந்தோம். இதெல்லாம் வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ திருப்பரங்குன்ற பிரச்சனை அதை ஒட்டி தான், அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்துமஸ் பிரச்சனை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜாதி ரீதியாக முடிச்ச பின்னாடி பிஜேபிக்கு ஓட்டு போடாதவங்க அந்த நாடு இவங்க பூரா நாடற்றவங்கள், அதான் இந்த எஸ்ஐஆரில் இப்போ கொண்டு வந்திருக்கிறது தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் பேர். ஆக இவங்களுடைய முயற்சி, ஆர்எஸ்எஸ் உடைய முயற்சி என்ன அப்படின்னா, அந்த இந்து ராஷ்டிரம் அமை அமைக்கிறது, ஜனநாயகம் எங்களுக்கு தேவையில்லை, இது ஜனநாயக நாடே கிடையாது. இப்போ எல்லாம் ஒரு நீதிபதி பேசியிருக்காங்கன்னா எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க. ஜனநாயக நாடே இது கிடையாது, இது வந்து ஒரு இந்து இந்து நாடு இது அப்படின்னு சொல்லி இந்த மோகன் பகவத்லாம் வந்து ரொம்ப தெனாவட்டாக பேசக்கூடிய ஒரு இழிவான நிலை இருக்குது. நேற்று கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் வந்து அவ்வளோ மனவேதனையோட நேற்று இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி இருக்காங்க. பல இடங்கள் கொண்டாட முடியலை அவங்களால, சாலைகளே வர முடியலை அவங்களால. இவ்வளோ கொடுமையும் நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் வந்து சில செய்தி சேனலில் போடுறாங்க, மதங்களை கடந்த மோடி அப்படின்னு தலைப்பில் அவர் வந்து ஒரு டெல்லியிலேயே எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து அந்த தேவாலயத்தில் உட்காந்துருக்காரு. அப்படி பாடல் பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படியே இப்படி ரசிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது சினிமா படங்களில் பிள்ளைங்களா இருப்பாங்கல்ல, அதாவது நான் வந்து அங்கே உட்காந்துருக்கேன், நீங்கள் வந்து பின்னால் என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்ற மாதிரி. மதம் மதங்களை கடந்த மோடியான் உள்ளே உட்காந்து இவன் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வெளியில் வந்து இவங்க ஆளுக்கு பூரா வந்து அடிச்சு எல்லா இடத்துலையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ கொடுமைன்னு பாருங்க இது. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு ரொம்ப விரைவில் வந்து வர்றதுக்கான காரணம் கா நிறையா இருக்குது. அதான் வந்து ஆர்எஸ்எஸ் பெத்து போட்ட பிள்ளைகள்னு சொல்லி இங்கே நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க மூலமாக தான் இதெல்லாம் கொண்டு நடக்கும். நீங்கள் இவங்க பேசுகிறது பூரா பெரியாரை தாக்குவது, இங்கே இருக்கக்கூடிய சமூக சீர்திருத்தவாதிகள்லாம் தாக்குறதுக்கு காரணம் இந்த மாதிரியான ஒரு நிலை கொண்டு வர்றது. இந்து ராஷ்டிரம் அமைப்பதற்கு தமிழ்நாட்டில் இப்போ நடக்கலை, ஆனாலும் இவங்க நடப்பதற்கான அந்த ஆயத்த பணிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் கேரளாவில் நடந்துருச்சுல, அதற்கான வேலையில தான் இவங்க வந்து ஆர்எஸ்எஸ்க்கு தூக்கி சும ஆர்எஸ்எஸ்ஐ தூக்கி சுமக்கக்கூடிய வேலைகளில் இங்கே இருக்கக்கூடிய சில்லற நாயெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சில்லற நாயை பூரா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க பேரை திரும்ப திரும்ப நம்ம சொல்லி சொல்லி அழுத்து போயாச்சு. அதனால் அவங்கள இனி கண்ட இடத்துல அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்ம வந்து உருவாக்கிடணும். இருக்க ஒட்டுமொத்த இயக்கங்களும், திராவிட இயக்கங்களும் சரி, ஒட்டுமொத்த சமுதாயத்தை மேம்படுத்த வேண்டும் அப்படின்ற துடிக்கக்கூடிய எல்லா அரசியல் இயக்கங்களும் இது போன்ற கைக்கூலிகளுக்கு, ஏன்னா அவன் கூட வந்து அவனோட சித்தாந்தத்தை ப பரப்புறான், ஆர்எஸ்எஸ் கூட சித்தாந்தத்தை பரப்புறான். ஆனால் அவங்களுக்கு கை கைக்கூலியாக இருக்கான் பார்த்தீங்களா காசுக்காக. அந்த மாதிரியான சில்லற நாய்களை, அந்த மாதிரியான இந்த கள்ள குழந்தைகளை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அடித்து விரட்டக்கூடிய இடத்துல நம்மளுடைய அனைத்து அமைப்புகளும், மார்க்சிஸ்ட் சிந்தனை சிந்தனைவாத அமைப்புகளாக இருக்கட்டும், இடதுசாரி இடதுசாரி அமைப்புகள் அனைவரும் இனிமேல் என்ன மாதிரியான ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா, இந்த மாதிரியான ஆட்கள் ரோட்டில் வந்து தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் அதே போல அறிவுலக மேதை மார்க்ஸ் அவர்களையும் கொச்சைப்படுத்தி பேசுகின்ற எவனாக இருந்தாலும் சரி, அவனை வந்து நம்ம வந்து இனி விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு சூழல்ல நம்மளுடைய மக்கள் வந்து வரணும். நன்றி, வணக்கம்.
जोर लगा के गिरा तोड़ो।